அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் என்ன ஆசை இருக்கும், பெருசாக என்ன ஆசை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப வருஷமாக வாழணும், ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், நமக்கு வேண்டதை விட நம்ம குடும்பத்தார்கள் நல்லா தீர்க்காயுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அம்மா, அப்பா, அக்கா, தங்கை, இந்த மாதிரி குழந்தைங்க, இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேர்த்து வேண்டுவோம், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு நம்ம ஆயுள் பற்றி கவலைப்படுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆயுள் வந்து அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அவங்க ஆயுள் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியும் நம்ம அவங்க ரொம்ப ரொம்ப காலம் வாழணும் அப்படின்னு சொல்லியும் நம்ம ஆசை கண்டிப்பாக படுவோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் யாரை ரொம்ப நீண்ட ஆயுளோடு வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, இல்லை உங்களை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்காகவே நீங்கள் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமனுடைய நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால கண்டிப்பாக ஆயுளை அதிகரிக்க முடியும். அனுமன் தான் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவியாக வாழ்கிறதுக்கான வரத்தை வந்து அவர் வாங்கியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அனுமனை வேண்டி என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை ஆயுள் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மனசார நினச்சிட்டு சிரஞ்சீவியை நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கள வாழ்த்திட்டே இருக்கணும். இப்போ அவங்கள மனசில் நினச்சிட்டு, இப்போ உங்கள் பையனுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்கள் பையனை மனசில் நினச்சிட்டு சிரஞ்சீவியை நமக அப்படின்னு சொல்லி அவரை நினச்சி ஆஞ்சநேயரையும் நல்லா பிரார்த்தனை செஞ்சு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுடைய ஆயுள் காலம் நீளும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தூரம் நம்பிக்கையில் சொல்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும். நீங்கள் 11 முறை, 18 முறை இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை வேணாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொல்ல சொல்ல கண்டிப்பாக பலன்களை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகே தன்னோ ஆஞ்சநேய பிரஜோதயாத். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.